வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னா அணிகள். அதாவது தமிழ் இலக்கியங்கள்ல ஒரு அழகியல் வேணும். அதாவது செய்யுளாகட்டும் பொருளாகட்டும் ஒரு கவிதையாகட்டும் ஒரு அழகு சேர்ப்பதற்கு, இனிமையான உணர்வுகளை தூண்டுவதற்கு நாம இந்த அணிகளை பயன்படுத்துறோம். தமிழ் இலக்கியங்கள்ல அணி அப்படின்னு சொன்னாவே அழகுன்னு ஒரு பொருள். அதாவது அழகாக சொற்களையும் பொருள்களையும் கோர்த்து சில செய்திகளை சில உணர்வுகளை செய்யுள்களில் தூண்டுவதற்கு நாம் பயன்படுத்துவது தான் அழகுன்னு சொல்றோம், அணின்னு சொல்றோம். இந்த அழகும் அணியும் ஒன்றை ஒன்று பொருள் கொண்ட நிலையில் அழகு என்பது நாம் இயற்கையாக ஒரு பெண்ணுக்கு ஆபரணங்களை சூடினால் ஒரு பெண் எப்படி அழகாக தெரிவாரோ அதுபோல ஒரு செய்யுளில் அணியை பயன்படுத்தும் போது அந்த செய்யுளுடைய சொல்லும் பொருளும் அழகு பெறுகிறது. அதைத்தான் நாம் அணி என்று சொல்கிறோம். அணி இலக்கணத்தை தண்டி அலங்காரம் என்ற நூல் சொல்கிறது. அதாவது அணி இலக்கணத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நூல் தண்டி அலங்காரம். இதுதான் முதலில் அணிகளை பற்றி சொல்லக்கூடிய இலக்கண நூலாக அமைகிறது. இதனுடைய ஆசிரியர் யார் என்று தெரியாததால் நாம் அவரை தண்டி என்று அழைத்து அந்த நூலுக்கு தண்டி அலங்காரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். செய்யுள்ள சொல்லழகு பொருளழகு, அதாவது சொல் அழகு என்றால் சொற்களை அழகுபடுத்துவது, பொருளழகு என்றால் பொருளை விளக்கக்கூடிய கருத்துக்களை அழகுபடுத்துவது. இந்த இரண்டு நிலைகளில் அணியானது பயன்படுத்தப்படுகிறது. சொற்களையும் பொருள்களையும் அழகுபடுத்துவதற்காக நாம் பயன்படுத்துகின்ற நிலைகளைத்தான் நாம் அணி என்று சொல்கிறோம். அந்த வகையில் அணி இலக்கணம் என்பது மிகச்சிறந்த வகையில் நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் செய்யுள்களில் இடம்பெறுகிறது. தண்டி அலங்காரம் என்ற அணி இலக்கண நூலானது தன்மை அணி முதல் பாவிக அணி வரை 36 வகை அணிகளை கூறுகிறது. இந்த 36 வகை அணிகளையும் விளக்கி அதற்கு நூற்பாக்களையும் தந்துள்ள தண்டி ஆசிரியர் தண்டி அலங்காரத்தில் எப்படி எங்கு ஒரு செய்யுள் ஒரு அணி பயன்படுத்தப்படுகிறது, செய்யுளில் அணிகள் எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது என்பதை விளக்கமாக நூற்பாக்களின் மூலமாக சொல்கிறார். முதலில் நாம் பார்க்கக்கூடிய அணி என்னவென்றால் தற்குறிப்பேற்ற அணி. இதிலேயே பொருள் இருக்கு, தன் குறிப்பு ஏற்ற அணி. அதாவது ஒரு கவிஞர் இயல்பாக நடக்கும் ஒரு நிகழ்ச்சியின் மீது தன் குறிப்பை ஏற்றி கூறுவது. தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறுவதால் இதனுடைய அணி என்ன பெயர் பெறுகிறது என்றால் தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாக நடக்கும் ஒரு நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவதால் இந்த அணிக்கு தற்குறிப்பேற்ற அணி என்று பெயர். இதில் நூற்பா என்னவென்றால் பெயர் பொருள் அல்பொருள் என இரு பொருளிலும் இயல்பின் விளைதிறன் அன்றி அயல் ஒன்று தான் குறித்து ஏற்றுதல் தற்குறிப்பேற்றம் என்று தண்டி அலங்கார நூற்பா 56 கூறப்படுகிறது. அதாவது பெயர் பொருள் அல்பொருள் என்ற இரண்டு பொருள்களிலும் இயல்பாக நடக்கின்ற நிகழ்ச்சியின் மீது தன்னுடைய குறிப்பை தான் குறித்து ஏற்றுதல், வேறு ஒன்றை இயல்பாக நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியை தன்னுடைய கருத்துக்களையும் கற்பனைகளையும் அதில் ஏற்றி கூறுவதால் இது கூறப்படுகின்ற நிலையில் தற்குறிப்பேற்ற அணியானது செய்யுளில் இடம்பெறுகிறது என்பது இந்த நூற்பாவின் விளக்கம். இதற்கு மிகச்சரியான சான்றாக சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல். இந்த பாடலை நன்கு அறிந்த நிலையில் இந்த பாடல்தான் தற்குறிப்பேற்ற அணிக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அந்த பாடல் என்னவென்றால், போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி, போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இந்த சிலப்பதிகார பாடல் எந்த கதையை சொல்கிறது என்றால், கோவலன் கண்ணகியும் மதுரை நகருக்கு வருகிறார்கள். அப்போது அந்த நகரத்தில் இருக்கின்ற கொடிகள் இயல்பாக அசைகின்றன. ஆனால் இளங்கோவடிகள் அந்த கொடிகள் இயல்பாக அசைகின்ற நிலையில் தன்னுடைய கருத்தாக இந்த நகருக்கு வர வேண்டாம் என்று அந்த கொடிகள் அசைவதாகவும், அதாவது கோவலனும் கண்ணகியும் இங்கு வரும் பொழுது அவர்களுக்கு தவறான செயல்கள் நடந்துவிடும் என்பதை முன்கூட்டியே தெரிவிப்பதாக தன்னுடைய குறிப்பை இந்த பாடலில் ஏற்றி கூறுவதால் தற்குறிப்பேற்ற அணி இடம்பெறுவதாக அமைகிறது. அதாவது போருளும் தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட, கொடிகளானது இங்கு வரவேண்டாம் என்று அசைவது, கைகளை காட்டி வரவேண்டாம் என்று சொல்வது போல இருப்பதாக கவிஞர் இளங்கோவடிகள் தன்னுடைய குறிப்பை அதன் மீது ஏற்றி கூறுகிறார். இதனால் இந்த பாடல் தற்குறிப்பேற்றணி இடம்பெறுகிறது. இதே போல நளவெண்பாவில் நளன் தமயந்தியை விட்டு பிரிந்து செல்கிறான். அப்படி சென்ற நிலையில் தமயந்தியானவள் துயரோடு காத்திருக்கிறார். அந்த துயரோடு காத்திருந்த போது தையல் துயர் துடைக்க கோழிகள் விரைந்து கூவ வேண்டும், சூரியன் விரைந்து வர வேண்டும், அதற்கு கோழிகள் கூவ வேண்டும் என்று ஒரு பாடல் வரும். அதாவது கோழிகள் இயல்பாக கூவுகின்றன. ஆனால் புகழேந்தி புலவர் அவர் என்ன சொல்கிறார் என்றால், கோழிகள் சூரியன் வரவிற்காக கூவுகின்றன என்று தன் குறிப்பை ஏற்றி கூறுவதால் இப்பாடல் தற்குறிப்பேற்ற அணி. இவ்வாறு செய்யுள்களில் கவிஞன் இயல்பாக நடக்கும் நிகழ்ச்சிகளை தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி எனப்படும். இன்று நாம் தற்குறிப்பேற்ற அணியை பார்த்தோம். நாளை அடுத்த அணியை பார்க்க போகிறோம். அடுத்த அணி சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. அனைவருக்கும் வணக்கம்.